கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த.
மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை போதுமான மக்கள் தொகை இல்லை என்ற காரணத்தால் மத்திய அரசு திருப்பி அனுப்பியதை கண்டித்து கோவையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுகவின் துரை செந்தமிழ் செல்வன், தொண்டாமுத்தூர் ரவி, தளபதி முருகேசன், பொங்கலூர் பழனிசாமி, ராஜீவ்காந்தி, நாகராஜன், கணபதி ராஜ்குமார் எம்பி, மேயர் ரங்கநாயகி ஆகியோர் பங்கேற்றனர். அத்துடன் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், பெரியார் திராவிடர் கழகம், மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டு பாஜக அரசை எதிர்த்து கடும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
சென்னையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்தை போல கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட வேண்டும் என்ற முனைப்போடு கோவை மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய மகத்தான எண்ணங்களோடு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்து அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாடு அரசின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. பதினைந்து மாதங்கள் அந்த விரிவான திட்ட அறிக்கையை கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒன்றிய பாஜக அரசு அந்த கோவையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதிகளை வழங்காமல் நிராகரித்திருக்கின்றன. அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற சாக்கு போக்கு மிக வியப்பாக இருக்கின்றன. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பல்வேறு நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் குறிப்பாக கோவையிலும் மதுரையிலும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அனுமதிகளை தர மறுக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். கோவை மாநகராட்சியில் மட்டும் ஏறத்தாழ பதினாறு லட்சம் வாக்காளர்கள் இப்பொழுது வாக்காளர் பட்டியலிலே இருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று சொல்கின்றார்கள். இப்பொழுது அதற்கு பிறகு பதினான்கு ஆண்டுகள் இந்த மக்கள் தொகையினுடைய வளர்ச்சியை கவனத்திலே கொள்ளாமல் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதிகளை தராமல் குறுகிய மனப்பான்மையோடு வளர்ந்து வருகின்ற இந்தியாவில் வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய மாநிலம் என்ற சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு, கோவை மாவட்ட மக்களுக்கு செய்கின்ற துரோகத்தை பிஜேபி அரசு, மோடி அரசாங்கம் இப்பொழுது செய்திருக்கின்றன. எனவே மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அதை ஒரு சிறிதும் கேள்வி கேட்காமல் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு குறைந்தபட்சம் தன்னுடைய பதிவை செய்யாத அடிமை அதிமுக இந்த கூட்டணிகளை கண்டித்து இன்று கோவை மாவட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் மகத்தான ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு உடனடியாக மாண்பு முதலமைச்சருடைய வேண்டுகோளின் அடிப்படையில் அனுப்பப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைக்கு உடனடியாக ஒப்புதல் கொடுத்து இந்த திட்டப்பணிகளை தொடங்கிட வேண்டும்.